இப்ப எப்படி கூட பண்ணிருக்கலாம், இப்படி கூட பண்ணிருக்கலாம். இயேசு எப்படி பண்ணிருக்கலாம்? நாலு பேரை பார்த்து சொன்னார்ல, அவருடைய விசுவாசத்தை பார்த்தார்ல, டேய் தம்பிகளா சூப்பர்ரா, உண்மையில நீங்க உங்களை பாராட்டுண்டா, இவனுடைய ரட்சிப்புக்காக, இவனுடைய விடுதலைக்காக, இவனுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்க நான்கு பேரும் ரொம்ப நல்லா பிரயாசப்பட்டீங்க, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க நாலு பேருடைய விசுவாசத்தை நான் பார்த்ததுனால நிச்சயமா ஏதாவது இவங்க நான் செய்ய வேணும்னு ஆசைப்படுறேன். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒருத்தன் கையை பிடிங்க, இன்னொருத்தன் அந்த கையை பிடிங்க, இன்னொருத்தன் காலை பிடிங்க, அந்த கட்டில இப்படி நவுத்துங்க. இதெல்லாம் அந்த நாலு பேருக்கு ஏசப்பா சொல்லல. இன்னைக்கு உங்க விசுவாசம் சரியா இருக்கும் அப்படின்னா அந்த விசுவாசத்தை பலப்படுத்துங்க. அந்த விசுவாசத்தை கோளாறு உண்டாக்காதீங்க. அந்த விசுவாசத்துல குழப்பத்தை உண்டாக்காதீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், உங்களுடைய வீட்டுல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய சொந்தங்களில, உங்களுடைய நட்புகளில, உங்களுடைய பகுதியில, உங்களுடைய வேலை ஸ்தலங்களில, உங்களுடைய படிப்பின் ஸ்தலங்களில, உங்களுடைய போக்கில வரத்துல நீங்க ஏதாவது ஒரு காரியம், ஒருத்தர் ரட்சிப்போ, ஒருத்தருக்கு விடுதலையோ, ஒருத்தருக்கு ஆசீர்வாதமோ, ஒருத்தருக்கு அற்புதமோ, ஒருத்தருக்கு நன்மையோ நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்க விசுவாசித்தீங்கன்னா அந்த விசுவாசத்துல சரியாய் செயல்படுங்க. மனிதருக்கேற்ற பிரகாரமாக, சூழ்நிலைக்கேற்ற பிரகாரமாக, நேரத்துக்கேற்ற பிரகாரமாக, ஆமா வருகைக்கு போகைக்கு ஏற்ற பிரகாரமாக உங்களுடைய விசுவாசத்தை நீங்க மாற்றி கொண்டிருப்பீங்கன்னா நான் சொல்றேன், மத்தவங்க வாழ்க்கையில கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே பார்க்க முடியாது. இந்த விசுவாசத்துல போக்கஸ்ட். வலி இருக்கும், பாரம் இருக்கும், நெருக்கம் இருக்கும், தடை இருக்கும், குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும், தேவை இருக்கும். எல்லாம் இருந்தாலும் விசுவாசிக்கிறதுல நீ விசுவாசம் உள்ளவனா, விசுவாசம் உள்ளவளா, அந்த விசுவாசத்துல பலப்படுத்தி அந்த விசுவாசத்துல போக்கஸ் பண்ணுவியான்னா எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும், போராட்டமா இருந்தாலும், பலவீனமா இருந்தாலும், நெருக்கமா இருந்தாலும், அதையே தேவனுக்கு ஆச்சரியமாய் அதிசயமாய் ஆசீர்வாதமாய் மாற்ற என் தேவனால் ஆகும். அது உன்னுடைய விசுவாசத்தினால் மாத்திரம் தவிர மற்ற ஒன்றினால ஆகாது. நீ பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னா ஆண்டவர் உன்னோடு பேசுவார், நீ தான் செயல்படணும். இந்த நாலு பேரை கூப்பிட்டு அந்த படுக்கையை எடு, அந்த தலைகாணியை எடு, அந்த பெட்ஷீட்டை எடு, அந்த பொறுப்பை எடு, அதை எடு, இது எடு சொல்ல மாட்டாரு. யார் வியாதிப்பட்டாங்களோ, யார் திமிர்வாதம் பெற்றார்களோ, யார் பிரச்சனையில இருக்கிறாங்களோ அவங்களோட தான் ஆண்டவர் பேசுவாரு. எப்படி பேசுவாரு? உன்னுடைய விசுவாசம் சரியா இருந்தால் தேவன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய நேரத்துல செய்ய வேண்டியவருக்கு அது நேர்த்தியாய் செய்வார்.